காசினி என்கிற அந்த சிறு வயது பொண்ணோட அந்த வழக்குல dhasvanthங்கிற அந்த பையன் வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி ஆஹ் அந்த விடுதலை பண்ணிட்டாங்க. இந்த வழக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருந்துடக்கூடாது. இந்த வழக்குல மேல்முறையீடு செய்து இது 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 dhasvanth தான் இல்லை அப்படின்னா இந்த கொலை செய்தது யாரு அப்படிங்கிற விஷயத்த இந்த மக்கள் வந்து dhasvanth தான் இதுல கொலையாளியா இல்ல மத்த யாராவது இதுல இருக்காங்களா அப்படிங்கிறத தமிழ்நாடு போலீஸ் தான் தமிழக அரசு மேல்முறையீடு செய்து இந்த கேஸை விசாரிக்க சிபிஐ விசாரணை இல்லாத எஸ்ஐடி விசாரணை கொண்டு போயிட்டு இந்த கேஸை விசாரிச்சு அந்த பொண்ணுக்கு நல்ல தீர்ப்பை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எல்லாராலும் கேட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்தை இது இப்படியே விட்டுட்டாங்கன்னா இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமா மாறிடும். அந்த இந்த வழிக்கு தமிழக அரசு தவறான விஷயம் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் வந்து தமிழக அரசு நேம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. அதனால இந்த விஷயத்தையுமே இதே மாதிரி அணுகுனாங்கன்னா அது சரியா இருக்காது. மேல்முறையீடு செய்து இந்த விஷயங்களை யார் உண்மையான குற்றவாளி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்.